Welcome to our channel. நான் பார்த்தீங்கன்னா ஒரு fitness tracker M I band five ஒரு டூ இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டுருந்தேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சோடனே உடனே போடுவேன், நைட் தூங்கும்போது கழட்டி வச்சிடுவேன். ஸோ எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன், அதை எங்கேயுமே மிஸ்பிளேஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா, ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது நான் வந்து எங்கே வச்சேனேன்னு சொல்லி மறந்துட்டேன். ஸோ நானும் வந்து வீட்டில் தான் இருக்கு, வேறு எங்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்துட்டேன். அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம், இது உண்மையிலே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வந்து வீட்டில் காணாமா இல்லை வெளியே எங்கேனாச்சும் நாங்கள் ஃபார்முக்கு போனோம், கார்டனுக்கு போனோம், ஸோ எங்கேனாச்சும் மிஸ் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட். சரி ஓகே சொல்லிட்டு நான் இந்த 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 பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா என் ஃபோனில் வந்து நான் கனெக்ட் பேர் பண்ணி வச்சுருந்தேன் ப்ளூடூத் மூலமாக. ஸோ நான் ப்ளூடூத் ஆன் பண்ணி உடனே பார்த்தீங்கன்னா அது உடனே கனெக்ட் ஆச்சு. அப்போ ஓகே, அப்போ கனெக்ட் ஆகுதுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ வெளியே வந்து ஃபார்முக்கு போகும்போதோ இல்லை கார்டன்லேயோ எங்கேயோ மிஸ் ஆகலை அப்படின்ட்டு. ஸோ நான் பார்க்கும்போது வெளியெல்லாம் போய் நான் பார்த்தேன். அப்போ வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு கார்டனில், கார்டன் ஏரியாவில் இந்த பேண்ட் வந்து என்னோடய ஃபோனோட கனெக்ட் ஆகலை, டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. சரி, நான் திரும்ப வந்து ஹால்லேயே வந்து ரொம்ப தேடணும், எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு, சோஃபாக்கு அடியில் அங்கே இங்கே எல்லாம் தேடி பார்த்தாச்சு, கிடைக்கவே இல்லை. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ நம்ம வேறு இடம் பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன். நான் வந்து இன்னொரு ஆப்பை வந்து நான் எம்ஐ பேண்டோட வந்து நான் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த ஆப்பில் போய் பார்க்கும்போது நான் வந்து அதில் ஃபைண்ட் பேண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நான் அந்த ஆப்ஷன் மூலமாக ஒவ்வொரு ரூமாக போய் பார்த்தேன். ஆனால் எந்த ரூம்லேயுமே வந்து அந்த சவுண்டு வரல. அது ரொம்ப க்ளோஸாக இருந்தால் உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும், அந்த பேண்டில் வந்து ஒரு வைப்ரேஷன் வரும். பட் ஃபாரவே இருந்தால் உங்களுக்கு சவுண்டு கேட்காது. நம்ம ஃபோன் மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து சவுண்ட்லாம் வராது, ரிங்டோன்லாம் வராது. நான் ஈவன் அந்த அலாரம் கூட வச்சு பார்த்தேன். சரி, அந்த அலாரமும் வந்து வைப்ரேஷன் தான் வரும். ஸோ இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறமா நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, இந்த ப்ளூடூத்தோட ஸ்ட்ரென்த்து, இப்போ என்ன உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ட் ஆகுது, ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு எங்கே ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், உடனே போயிட்டு ப்ளே ஸ்டோர் போயிட்டு அந்த ஆப்பை வந்து நான் இன்ஸ்டால் பண்ணேன். அந்த ஆப்பை பேர் பார்த்திங்கன்னா my pant finder. So இந்த ஆப்பை வந்து நான் உடனே வந்து இல்லை போய் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இதுதான் அந்த ஆப்பு ம எம்ஐ பேண்ட் ஃபைண்டர். இதில் போய் நீங்கள் வந்து அந்த மேக் அட்ரஸ், அந்த ப்ளூடூத்தோட மேக் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். நான் இந்த ஸ்மார்ட் ஆப்பில் மூலமாக நான் அதில் மேக் அட்ரஸ் எடுத்து நான் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன்.
ஸோ அப்புறமா வந்து நான் ஃபைண்டுன்னு போட்டுட்டு நான் வந்து செக் பண்ண ஆரம்பித்தேன், அது எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நிறைய காமிச்சிச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா லோனும் காட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ I மீன் அந் எந்த ஹாலில் இல்லை, பெட்ரூமில் இல்லை, எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து வி நான் வந்து வெளியே போக போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு ஆக்சுவலாக. ஸோ இன்க்ரீஸ் ஆக ஆக சரி ஓகே வெளியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா கடைசியில் அது எங்கே வந்து நிறைய காமிச்சிச்சின்னா, சிக்னல் வந்து ஹையாக காமிச்சிச்சின்னா கார் பக்கத்தில். ஸோ அப்புறம் தான் போய் நாங்கள் செக் பண்ணோம். காரில் பார்த்திங்கன்னா ஃபுல் சிக்னல் வந்துச்சு. ஸோ ஃபுல் சிக்னல் வந்தோடனே என்னோடய என்னோடய ஃபோனில் வந்து நான் ஏற்கனவே பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஸ்மார்ட் ஆப் மூலமாக. ஸோ அந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா உடனே வைப்ரேஷன் ஆயிடுச்சு. அந்த அது பக்கத்தில் வந்ததுனால என் ஃபோன் என்னோடய பேண்டே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து நான் முன்னே வந்து ஃபைண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை என்னோடய ஸ்மார்ட் ஆப்பில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ பார்த்திங்களா, ஒரு டெக்னாலஜி மூலமாக வந்து நான் மிஸ் பண்ண என்னோடய ஃபிட்னஸ் வாட்சை வந்து நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்தில் வந்து நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. பட் அதை நாம் வந்து நல்லபடி நல்ல வழியில் நம்ம அதை யூஸ் பண்ணணும். Thank you.